இன்று நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லப் போகிறேன். இன்றைய கதையின் பெயர் நீ என்ன பார்த்தாய்? வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். நீ என்ன பார்த்தாய்? நீ என்ன பார்த்தாய்? சரி, ஜூல நீ என்ன பார்த்த என்று அம்மா கேட்டாள். ஒன்னும் பார்க்கலம்மா என்று சொன்னாள் மீரா. என்ன, குரங்கெல்லாம் குதிச்சிருக்குமே, நீ பார்க்கல என்று கேட்டாள் அம்மா. இப்படி இல்ல என்றாள் மீரா. சிங்கத்தோட கர்ஜனையை கேட்டிருப்பியே, இப்படி இல்ல இல்ல என்றாள் மீரா. யானை தும்பிக்கைய இப்படியும் அப்படியும் ஆட்டுனத நீ நிச்சயம் பார்த்திருப்ப, இந்த மாதிரி. இல்ல என்றாள் மீரா. ஒட்டகச்சிவிங்கி பெருசா கழுத்தை நீட்டிக்கிட்டு உயரமான மரத்துல இருந்து இலையெல்லாம் தின்னிருக்குமே, இப்படி. உயரமாவா? இல்ல. மயில் ஆடி இருக்குமே, இப்படி. இல்ல. முதல கொட்டாய் விட்டு இருக்குமே, இப்படி. இல்லம்மா. இன்னைக்கு நீ ஜூக்கு போயிருக்க, ஆனா எதையும் பார்க்கல, அம்மா கேட்டாள். நாங்க இன்னைக்கு ஜூக்கு போகலம்மா, நாளைக்கு தான் போறோம். நாளைக்கா என்று கேட்ட மீராவின் அம்மா பொத்தென்று தரையில் விழுந்தாள், கரடியை போல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகின்றேன். எனவே இதோ உங்களுக்கான இன்றைய கேள்வி. இந்த கதையில் பார்த்த விலங்குகளின் படத்தை வரைந்து அதற்கு வண்ணம் தீட்டுங்கள். இந்த கதையில் வரும் விலங்குகளைப் போல் நடித்து காட்டி வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்புங்கள்.